வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். சரி, இப்போ சூரியனை பற்றி ஏற்கனவே நம்ம சென்ற வீடியோவில் பார்த்தோம். அதை பற்றி தகவல்கள், அதனோட பரிகாரங்கள் இன்னும் நிறைய இருக்குது. முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போன அந்த நூல்களில் இந்த சூரியனுடைய மிகப்பெரிய நிறைய தகவல்கள் இருக்குது. ஒரு சிறு பகுதி மட்டும் உங்களுக்காக சொல்லியிருந்தேன். இப்போது அதே போல் சந்திரன் மிக முக்கியமான ஒன்று. தாய் கிரகமான நம்முடைய மனதை ஆளக்கூடிய ஆதிபராசக்தியின் அம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சந்திரன் நம்முடைய மனதை ஆள்றதுல மிக அதிகமான அனுகிரகத்தை கொடுக்கும். இப்போ இந்த சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நம்மளுக்கு யோகத்தை எப்படி தரும், பாதகத்தை எப்படி தரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த சந்திரன், அதாவது ராசிக்கு ஆறு எட்டில் குரு வந்துச்சு அப்படின்னாக்கா சகட யோகம் சொல்லுவாங்க, சகட தோஷம். பிறந்த குழந்தைக்கு சகட தோஷம் இருக்கான்னு கேட்பாங்க. இந்த இது எப்படி பார்ப்போம் அப்படின்னாக்கா, சந்திரனுக்கு ஆறு எட்டில் குரு இருந்ததுன்னா சகட தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லா வகையிலும் நம்மளுக்கு பொருந்தாது. இந்த குரு இந்த லக்கணத்துக்கு நான் ஒன்று நாலு ஏழில் இருந்துருச்சு அப்படின்னாக்கா சகட தோஷம் இருக்காது. அதுவும் இல்லாமல் சூரியனுடைய நட்சத்திரமான உத்திரம், உத்திராடம், கிருத்திகையில் சந்திரன் நின்று குரு ஆறு எட்டாக வந்துட்டா கூட சகட தோஷம் இருக்காது. அதே சமயத்தில் அவங்க நல்ல யோகத்தை அடைவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்பட்டு இருந்தாலும் கூட பின்னாடி காலத்தில் பலமும் அவங்களுக்கு செல்வமும் கிடைக்கும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. அதே போல் சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் இருந்தது அப்படின்னாக்க கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு யோகத்தில் பிறந்தவங்க இவங்க வந்து தனவான் அப்படின்னு சொல்லிக்கலாம், புத்திமான் சொல்லுவாங்க, பூமி பூமிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க, மேதாவின்னு சொல்லலாம். உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களுக்கு இந்த யோகம் வந்து செயல்படும். இந்த யோகமானது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, குரு எந்த காரணத்தை கொண்டும் கெட்டிருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த கஜகேசரி யோகம் நம்மளுக்கு வேலை செய்யும். சரி, இப்போ உதாரணத்துக்கு மேஷம், கடகம், விருச்சிகம், தனுசு, கும்பம், மீனம் இந்த மாதிரி ராசியில் சந்திரன் அமைஞ்சு குரு சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் இருந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய யோகம் இவங்களுக்கு கிடைக்கும்.
மேஷத்தில் சந்திரன், கடகத்தில் குரு இருந்தாலும், கடகத்தில் சந்திரன் மேஷத்தில் குரு இருந்தாலும், விருச்சிகத்தில் சந்திரன் கும்பத்தில் இல்லைன்னா சிம்மத்தில் குரு இருந்தாலும், கும்பத்தில் சந்திரன் சிம்மத்தில் அல்லது விருச்சிகத்தில் குரு இருந்தாலும், மீனத்தில் சந்திரன் இருந்து தனுசுல குரு இருந்தாலும் கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வீரியத்தை கொடுக்கும். இந்த யோக அமைப்பில் நட்சத்திர தாராபலம் ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் அந்த யோகத்தை ஜாதகர் தன் வாழ்நாளில் அடைஞ்சே தீருவார், தசாபுத்தி காலங்களை பொறுத்து. சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் சுபகிரகங்கள் இருந்ததுன்னு வச்சுங்களேன், இது வந்து சந்திராதி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அதியோகத்தில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் பிறந்தவங்க எந்த குலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் நற்புகழும் கீர்த்தியும் தன வலிமையும் ஆள் அம்புகளோட, அதான் படை வலிமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோடு இவங்க ஜீவிப்பார்னு சொல்லலாம். இந்த அதியோக பலமானது அமையிறது மிகப்பெரிய கஷ்டம். சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் குரு, சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் இருந்தது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம். ஆறு ஏழு எட்டில் அமையக்கூடிய கிரகம் நட்சத்திர சாராதார பலம் பெற்று சுபத்தன்மையாக இருந்துச்சு அப்படின்னா இதற்கு மீறிய ஒரு யோகம் இல்லவே இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த ஜென்மால இப்படி அமையக்கூடிய ஜாதகர் பூர்வ புண்ணியம் மிக பலமாக இருக்கணும். இதுக்கு தான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் எந்த வித பாவங்களும் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உடலான சந்திரனுக்கு நல்ல அமைப்பில் எந்த கிரகம் இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கறதோடு மட்டுமல்லாமல் உடலுக்கான சுகங்களையும் அனுபவிக்கும் தன்மையை தந்திருக்கும். உடலான சந்திரனுக்கு மற்ற கிரகங்கள் நல்ல இடங்கள்ல இருந்தால்தானே இந்த பூலோக இன்பங்கத்தை நம்ம அனுபவிக்க முடியும். அப்போது சந்திரனுக்கு நல்ல இடத்துல ஒரு நல்ல கிரகங்கள், நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகங்கள் அமைஞ்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் அந்த ஜாதகர் ஏதோ ஒரு வகையில் மேன்மைக்கு மேலே வந்துடுவார். சரி, இப்போது மேஷத்தில் சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மேச ராசிக்காரர்களுக்கு சிம்மம், கடகம், தனுசு, கும்பம் இந்த ராசியில் சூரியன் வரும்போது நல்ல பலன்களை தருவாங்க. சூரியன் மாதம் ஒருக்கா மாறி வருது இல்லைங்களா, அதனால் அந்த அந்த சூரியன் அந்த இடத்துக்கு வரும்போது மிகப்பெரிய நன்மையை தருவாங்கன்னு சொல்லலாம். இப்போ ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிதுனம், சிம்மம், துலாம், மகரம், கும்பம், மீனம் இந்த ராசியில் சனி, புதன் இந்த ரெண்டு கிரகம் நம்மளுக்கு வரும்போது மிகப்பெரிய யோக பலனை இவங்களுக்கு தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திரனை மிதுன ராசியில் வாங்கினவங்களுக்கு கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம், மீனம் இந்த ராசியில் சனி சுக்கிரன் வரும்போது இவங்களுக்கு யோக பலன் அதுவாகவே கூடி வரும்.
கடக ராசிக்காரர்களுக்கு சிம்மம், விருச்சகம், மீனம், மேசம் இந்த ராசிகளில் குருவும் செவ்வாயும் மாறி வரும்போது மிகப்பெரிய யோக பலன் இவங்களுக்கு உண்டு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு கன்னி, விருச்சகம், கும்பம், மேஷம், மிதுனம் இந்த ராசிகளில் குருவும் செவ்வாயும் வரும்போது இவங்களுக்கு அதியோக பலன்னு சொல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சந்திரனை கன்னி ராசியில் வாங்கினவங்களுக்கு துலாம், மகரம், மீனம், ரிஷபம், மிதுனம் போன்ற ராசிகளில் சனி, சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகம் கோச்சாரத்தில் வரும்போது மிகப்பெரிய யோக பலனாக இவங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு மகரம், கும்பம், மீனம், மிதுனம், கடகம் இந்த ராசிகளில் புதன், சனி, சுக்கிரன் நம்மளுக்கு கடந்து போகும்போது யோக பலன்களை மிக அதிகமாக நம்மளுக்கு தரும்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில் சந்திரனை வாங்கினவங்க விருச்சிக ராசி ஜாதகருக்கு தனுசு, கும்பம், மீனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த ராசிகளில் குருவும் செவ்வாயும் கடந்து போகும்போது மிகப்பெரிய யோகத்தை தரும். இப்போ செவ்வாய்னா ரெண்டு மாதம், குருன்னா ஒரு வருஷ காலம் மிகப்பெரிய யோகத்தை இந்த விருச்சிக ராசிக்கு உண்டு. இப்போ தனுசு ராசிக்கு மேசம், சிம்மம், கும்பம், மீனம் இந்த ராசிகளில் குருவும் செவ்வாயும் சூரியனும் வரும்போது மிக யோகமான பலன்களை இந்த தனுசு ராசிக்காக அடைவாங்க. இந்த குருவும் செவ்வாயும் சூரியனோட சேர்த்து வரும்போது அந்த இடத்துக்கு ஒரு முக்கியமான காரியங்கள் செய்கிறது, தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி வகையில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா மிகப்பெரிய பலம் அதுக்கு உண்டு. இப்போ மகர மகர ராசி அன்பர்களுக்கு இவங்களுக்கு மீனம், ரிஷபம், கன்னி, துலாம் இந்த ராசிகளில் சனி, புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகமும் வரும்போது ஒரு எதிர்பார்த்த யோகம், நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுமோ நம்ம எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய காலமாக அந்த காலம் அமையும். சரி, இப்போது கும்பத்து ராசிக்காரர்களுக்கு இவங்களுக்கு மீனம், ரிஷபம், மிதுனம், துலாம், தனுசு இந்த மாதிரி ராசிகளில் சனி, புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகங்கள் கடந்து போகும்போது இப்போ சனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டரை வருஷம் நிற்கும், புதன் ஒரு கம்மியான ஒன்றரை வருஷம், ரெண்டு மாதம், ரெண்டு ஒன்றரைலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே இந்த ரெண்டு கிரகமும் நம்மளுக்கு எடுக்கும். அந்த ஒன்றரை ரெண்டு மாத காலங்களில் மிகப்பெரிய நன்மை இந்த கும்பத்துக்கு உண்டு. புதிய முயற்சிகள் தொடங்கக்கூடிய வாய்ப்பு அந்த இடத்துக்கு அமையும். மீன ராசி அன்பர்களுக்கு மேசம், கடகம், விருச்சகம், தனுசு, மகரம் இந்த ராசிகளில் பூமிக்கு சொந்தமான செவ்வாயும் குரு பகவானும் வரும்போது இவங்க தான் அந்த பூமி லாகத்தை அடைகிறது, படிப்பில் மேன்மை அடைகிறது, இந்த மாதிரி ஒரு யோகத்தை கட்டாயம் கொடுக்கும்.
இந்த மேற்படி இந்த ராசிகளில் நம்மளுக்கு வரும்போது, இப்போ எல்லா ராசிக்கும் சொன்னோம் இல்லையா, இந்த ராசி கட்டங்குள்ள இந்த கோச்சார கிரகங்கள் கடந்து போகும்போது திருமணம், தொழில், புத்திர பாக்கியம், சொத்து வாங்கிறது, வாகனம் புது பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்குறது, இல்லை புது வாகனமாக நம்மளுக்கு எடுக்கிறது, இன்னும் குறிப்பிட்டு வெளிநாட்டு பயணம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையிறதுக்கும் நம்மளுடைய எண்ணங்கள் முழுசாக நிறைவேறதுக்கும் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த இடங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா போதும். அதுக்குண்டான தசாபுத்திகள் நடந்துட்டா இன்னும் பலம். தசாபுத்திகள் நடக்கலை அப்படின்னா மத்தியமமான பலன் கொடுக்கும். இந்த தசாபுத்திகள் ரொம்ப முக்கியமானதும் கூட, அதிமுக்கியமானதும் கூட. சப்போஸ் தசாபுத்திகள் இல்லை அப்படின்னா அதுக்கு உண்டான பலனை அது சிறு பகுதியாவது கட்டாயம் செய்யும். வாழ்க வளமுடன். இப்போ சூரியன் சந்திரனை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த சூரியன் சந்திரனுக்கும் உண்டான மிகப்பெரிய வலிமை, இரண்டு தானே முக்கியமான கிரகங்கள், தாய் தந்தைன்னு சொல்லக்கூடிய இந்த கிரகத்து மூலியமா நம்மளுக்கு ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டிருப்பிந்த இருந்தது அப்படின்னா இது எல்லாமே நம்மளுக்கு பாதிச்சிருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதோ கிடைக்க மாட்டேங்குது, ஜாதகத்தில் பார்த்து சரியாக தான் இருக்குது, ஆனால் அந்த தசாபுத்திகள் நம்மளுக்கு ஒன்றும் வரல, இல்லை தசாபுத்திகள் நடந்தும் ஏனோ நம்மளுக்கு வந்து குறையுது அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த கிரகத்தோடைய சஞ்சாரங்கள் இப்படி இருந்தது அப்படின்னா கட்டாயம் அந்த இடத்துக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் உண்டு. இதுதான் அந்த பூர்வ புண்ணிய தோஷங்களை நம்ம வாங்காத நிலைமை அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரிஜினல் ஜாதகத்தில் சில கிரகங்களுடைய மாற்றங்கள் இருந்தது அப்படின்னா பலன்கள் சிறு பகுதி மாறுபடுமே ஒழிய முழுசாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு இல்லை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.